புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. வானத்தையும் பூமியையும் ஆட்சி செய்யக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி ஏழு. நிச்சயமாக வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹுக்கே உரியது. அல்லாஹுவையன்றி உங்களுக்கு பாதுகாவலனோ உதவி செய்பவனோ இல்லை என்பதை நீ அறியவில்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். எக்ஸாம்பிள், வானமும் பூமியும் அவனுடைய ஆட்சி, அவன் நினைத்ததை முடிப்பவன். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு உதவி செய்பவனோ பாதுகாவலனோ அல்லாஹுவா இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் இன்ஸ்டாகிராம் நண்பர்களுக்கும் ASSALAMU ALAIKUM வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. இந்த சேனல் வளர்ச்சி அடைவதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை இந்த சேனல்களுக்கு செய்யுங்கள். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. ஆமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK.